இப்போ ஒரு வேலையெல்லாம் முடிஞ்சு. அத்தை ஃபோன் அடிக்காங்க. ஹலோ, சொல்லுங்க அத்தே. வரீங்களா? ஆ சரி தே, சரி சரி. ஆ சரி தே. இல்லை அத்தே, கறி எதுவும் எடுக்க வேண்டாம், நான் அவங்கள்ட்ட சொல்லி எடுக்க சொல்லிடுறேன். ஆ சரி தே. ஆ ஆ ஆ. ஓ, இருக்க தலையில் இது வேற. லே
என்னம்மா?
லேய், நாளைக்கு கிழவனும் கிழவியும் வராங்களாம்.
யாரும்மா? உன் தங்கச்சி தங்கச்சி மாப்பிள்ளையம்மா?
அறிவாளி நினைப்போ, கொப்பனுக்கு தவறாத பிள்ளைன்னு ப்ரூவ் பண்ணிட்டே இல்லை. நான் சொன்னது என் தங்கச்சியும் தங்கச்சி மாப்பிள்ளை இல்லை, உனக்கு அப்பனுக்கு அம்மையும் அப்பையும் வாராவள நாளைக்கு.
ஓ ஓ, சரி சரி சரி, சாரிம்மா, சாரி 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 சாரி. ஆ,
மக்களை, நாளைக்கு கிளைய வருவா உன்ட்ட வந்து என்ன கேட்பா தெரியுமா? மொன்னா கொம்மையும் கொப்பனும் சண்டை போடாமல் சும்மா இருக்காவளா மக்களை அப்படின்னு கேட்டா நீ என்னல சொல்லுவ?
நம்ம சந்தோஷமாக குதூகலமாக தானே இருக்கோம். நம்ம குடும்பத்தில் போய் சண்டையா? சி வாங்க.
லே, இந்த பியாத்த பையன் மாதிரி பேசாதல. கிளவி கேப்பா. அப்படி கேட்டா நீ என்ன சொல்லணும்னு அம்மா சொல்லி தரேன்.
என்னம்மா சொல்லு, கேட்க என்னன்னு சொல்லு.
அப்படி கேட்டானா, இல்லை பாட்டி, டெய்லி சண்டை போடுவ பாட்டி, நைட்லாம் தூங்கவே முடியலை, பரீட்சைக்கு கூட என்னால் ஒழுங்காக படிக்க முடியலை பாட்டி, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாட்டி, ஏன் தான் இப்படி சண்டை போடுறாங்கன்னே தெரில பாட்டி அப்படின்னு சொல்லணும் மக்களை.
ஏம்மா இப்படிலாம் சொல்ல சொல்லுங்க?
மக்களை, இதெல்லாம் ஒரு கட்டத்தில் உனக்கே புரியும். நீ படிமண்ண, நம்ம உள்ள வேலை கிடந்தா போய் பார்க்கேன.
சரிம்மா, ஏதோ நீ சொல்லு, கரெக்டாக தான் இருக்கும். சும்மா இல்லை.
நான் வெயில் எப்ப வினோத்தே மக்களை பேராண்டி.
அஜய் வந்துட்டியா நீ? சரி சரி.
நான் மக்களை பண்டம் சாப்பிடுமான நல்லா இருக்கியா? இப்படி இழைச்சி போயிட்டே மண்ண, கொம்ம சோறு ஒன்றும் தரலையல.
ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பட் நீ வா வா, அதில் ஒன்றும் இருக்காது.
கொப்பை எங்கள?
அவன் வேலைக்கு போயிருக்காங்க.
சரி. ஓ, பயங்கர வெயில் மக்களை வெளியே.
நீ ஆட்டோவில் வர வேண்டியதானே ஆச்சி?
எங்க மக்களை பைசா இருக்கு? கொப்பை என்ன பைசா அனுப்பியா மக்களை விடுதான்.
சரி இரு.
அதை விடு, எள்ளு போல தண்ணி கொண்டு வாமண்ண. பாட்டிக்கு ஒரு மாதிரி படபடபடான்னு வருது மக்களை.
சரி நீ பதறாத, நான் தண்ணி எடுத்துகிட்டு வரேன்.
சரி மக்களை. இந்த பிள்ளையார்ல
இது வந்து ஏற்ற வீட்டில் உள்ள பையன்.
வேற என்னம்மா?
ம்
தண்ணி என்ன மாட்டதாசா? இந்த குடி.
சொல்லாச்சி, நீ எப்படி இருக்க?
நான் இருக்கேன் மக்களை. ஆமாம், கொம்மை எங்க மக்களை? வந்து இவ்வளோ ஆச்சு, கொம்மையை காணோம்.
அவ சந்தைக்கு மீன் வாங்க போனான், இன்னும் வரல.
ஓ சரி மக்களை, சரி சரி சரி. ஐயா, பாட்டி ஒரு உண்மையை கேட்பேன்னு சொல்லுவாயா பாட்டிட்ட?
சொல்லு ஆச்சி, கேளு.
கொம்மையும் கொப்பனும் சண்டை போடாம சந்தோஷமா தானே இருக்காவ? இல்லை பாட்டி, இல்லை பாட்டி, டெய்லி
இல்லை பாட்டி, அவன் ஒரே சண்டை பாட்டி. டெய்லியும் நைட்டு ஃபுல்லாக சண்டை போடுவாங்க. 10 மணி வரைக்கும் சண்டை போட்டு எனக்கு படிக்க கூட முடியல பாட்டி. பரீட்சைக்கு ரொம்ப கஷ்டம் பாட்டி.
ஐயோ ஐயோ, நீ அழாதயா, போட்டியா போட்டியா, நீ அழாத. நான் அவன் வரட்டு, நான் பேசேன். கும்மலா மக்களை சண்டை போட்டிருப்பா, பையன் சண்டை போட மாட்டான். இவ தான் ஏதாவது சொல்லி சண்டை போட வச்சிருப்பா. நீ அழாதயா, நான் பேசுகேன். சரி போட்டு, என் பிள்ளை இப்படி ஆன காரணம் இந்த சண்டை தான் இப்பதான் தெரியுது. பாட்டு போன அழுச்சியா அழு அழு. இப்ப மனசு ரொம்ப நிம்மதியா இருக்கு.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
சரியா, என்ன நேரம் ஆயிட்டு, நான் கிளம்பிட்டேயா. நல்ல படியா.
சரி பாட்டி.
சாப்பிடு.
ஆ.
அவள் சண்டை போட்டு கிடக்கட்டியா, நீ எதுவும் நினைக்காதயா.
சரி பாட்டி.
உடம்ப பாத்துக்கயா.
சரி பாட்டி.
பாட்டி போயிட்டாரு.
Guys, video பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச பிள்ளைகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் இதே மாதிரி கிழவிகள் உண்டங்கி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. Bye guys.
கொஞ்சம் இதோட நிறுத்திக்கலாம்ல?
<laughs> ரொம்ப தூரம் போயிட்டேன். ஃபுல்லாக முடிச்சிட்டு தான் திரும்பி வர முடியும்.